ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரித்து இன்றைக்கு களமாடிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிஜேபியோடு விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று முழுமையாக துண்டித்து கொண்டு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரு சக்தியாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இங்கே தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிறது. இங்கே மக்களிடத்திலே கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலையும் பிஜேபி என்கிற நாசகார பாசிச அந்த கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியோடு வெளியே வந்தவுடனேயே அவர்களை ஆதரித்து அவர்கள் தங்களுடைய பழைய தவறுகளை திருத்தி கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1999 அறிவித்தது போல இனிமேல் எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை கூடுமானவரை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் அந்த அழுத்தங்களை மீறி அவர்கள் இன்றைக்கு தனித்தன்மையோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் சொன்னார்களோ அவைகளுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே மின்சார கட்டணம் மாதம் மாதம் மக்களிடத்திலே வசூலிக்கப்படும் என்றார்கள். மாறாக இன்னும் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் வசூலிக்கிறார்கள். ஆனால் மின்சார கட்டணத்தை இரட்டிப்புக்கு மேல் ஆக்கியிருக்கிறார்கள். அதுபோல் வீட்டு வரியை கூட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டு வரியை ஏற்றுவதாலே முதலாளிகளுக்கு தானே பிரச்சனை என்று நினைக்கலாம். குடியிருப்பவர்களிடத்தில் தான் அதை வசூலிப்பார்கள். அது ஏழை எளிய மக்களைத்தான் அது பாதிக்கும். அதுபோன்று பால் விலை ஏற்றம், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் மானியம் கொடுப்போம் என்றார்கள். அதேபோல் பல திட்டங்களை அறிவித்தார்கள். ஆனால் எதையும் அவர்கள் செய்யவில்லை.
இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம்களுக்கு சிறையில் உள்ள சிறைவாசிகள் அனைவரையும் நாங்கள் விடுதலை செய்து விடுவோம், 10 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்கள் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆதிநாதன் கமிஷன் ஒன்றை அமைத்தார்கள். அதனுடைய பரிந்துரை வந்த பிறகும் கூட ஓராண்டு காலமாக ஒன்றுமே செய்யாமல் இருந்தார்கள். உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் கேள்வி கேட்ட பிறகுதான் இவர்கள் இங்கே ஆளுநருக்கே கடிதம் அனுப்புகிறார்கள். ஆகவே இவர்கள் சொல்லுவது வேறு செய்வது வேறாக இருந்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாக சொல்லி திராவிட மாடல் கல்விக் கொள்கை என்று ஒரு குழுவை அமைத்திருந்தார்கள். அந்த குழுவில் இருந்த ஜவஹர் அவர்கள் கல்வியாளர், சிறந்த ஒரு கல்வியாளர். அவர் அதில் இருந்து இதையே அவர்கள் மாற்றி எழுத சொல்லுகிறார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டை வைத்துவிட்டு அவர் அதிலிருந்து ராஜினாமா செய்தார். அது மட்டுமல்ல, கல்வி என்று ஒரு சேனல் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அந்த சேனலில் RSSனுடைய ஒரு உறுப்பினரை சாணக்கியா என்று ரங்கராஜ் பாண்டையால் நடத்தப்படுகிற அந்த யூடியூப் சேனலுடைய உதவி ஆசிரியராக இருந்தவரைத்தான் நியமனம் செய்தார்கள். பிறகு இங்கே இருக்கிற கல்வியாளர்களும் திராவிட கழகத்துக்காரர்களும் ஆட்சேபனை தெரிவித்த பிறகு என்ன சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அவர் அந்த இடத்தில் இயக்கத்தில் இருப்பது எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அதேபோல் சேசாத்திரி நியமித்தார்கள். அவர் அண்ணாவையே விமர்சித்தார். அதற்கு பிறகு அவரை விளக்கினார்கள். ஆகவே ஒரு புறத்திலே இவர்கள் அவர்களை எதிர்க்கிறார்கள், ஆனால் அவருடைய கொள்கையை மிக அமைதியாக கடைபிடிக்கிறார்கள். ஆகவே இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் அங்கே ஒரு முகமும் இங்கே ஒரு முகமும் காட்டி மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஆகவேதான் ஒரு தவறான இடத்திலே இருந்து, அந்த தவறான இடத்திலே இருந்து திரும்பி வந்து நாங்கள் இருந்தது தவறான இடம்தான், அதிலே இருந்து விடுபட்டு விட்டோம், இனிமேல் அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று திருந்தி வந்தவர்களை வரவேற்கிறோம்.